தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்கள் அனைவரையும் அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜாகிய நானும் பாஸ்டர் ஷீலா டேனியலும் பாஸ்டர் கிறிஸ்டி ஒலிவியாவும் அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக வரவேற்கிறோம். இன்றைக்கு உலகத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்து நம்முடைய வேதாகமம் என்ன சொல்கிறது என்ப என்பதையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் கர்த்தர் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே உலகத்தில் நடக்கக்கூடிய திடீர் திடீர் என்று நடக்கக்கூடிய பெரிய காரியங்கள், ஆச்சரியமான காரியங்கள், மனதை பதபதைக்க வைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் வேதம் என்ன சொல்கிறது, கர்த்தர் என்ன சொல்கிறார் என்று வேதத்தில் நீங்க ஒப்பிட்டு பார்த்து இந்த காரியங்கள் ஏன் நடைபெறுகிறது என்பதை நீங்க பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் உண்மையிலே தேவனுடைய பிள்ளையாக ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து நீங்கள் ஆயத்தத்தோடு இருக்க முடியும். ஹல்லேலூயா. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வேதம் என்ன சொல்கிறது என்று நம்ம இன்னைக்கு பார்க்கின்ற பொழுது மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் மூன்றிலே ஆண்டவர் தம்முடைய சீடர்கள்லாம் ஒலிவ மலையில் ஒலிவ மலையிலே இயேசு கிறிஸ்து தனித்திருக்கின்ற பொழுது அவர்கள் சீடர்கள் அவரிடத்திலே, ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு உலகத்தின் முடிவுக்கு சமீபமாக நாம் வந்திருக்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிவிட்டது. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. அந்த அதற்கு அடையாளமாக இயேசு என்ன சொல்கிறார்? மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் ஆறிலே, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது என்று சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மிடில் ஈஸ்ட் கிரைசஸ், மிடில் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தேசங்களுக்கு விரோதமாய் தேசம், இஸ்ரேல் தேசம், ஈராக் ஈரான் தேசமும் யுத்தம் செய்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் அணு ஆயுதங்களை கூட பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகி கொண்டு இருக்கிறது. அதனாலே இந்த காரியங்கள் எல்லாம் அவருடைய வருகைக்கு முன்பாக நடைபெறும் என்று தேவன் தீர்க்க தரிசனமாக இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக வேதத்தில் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யுத்தங்கள், யுத்தத்தின் செய்தி நம்ம இன்று கேட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. அந்த வருகையிலே நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. காணப்படுவது மட்டுமல்ல, ஒரு கூட்ட ஜனங்களை நம்ம ஆயத்தப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்படி கர்த்தருடைய வருகையிலே நாம் காணப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ரட்சிக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? மனம் திரும்பி இயேசுவை சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றிருக்க, அவரை அவருடைய அவரை ஏற்று அவருடைய பிள்ளையாக மாறி இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு மட்டுமல்ல, அதற்கப்புறமாக நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கோம்? முழுக்க ஞானஸ்நானம் எடுத்திருக்க வேண்டும். இயேசு அதற்கு முன்மாதிரியாக நமக்கு ஞானஸ்நானத்தை எடுத்து காண்பித்து வைத்தார். அதுக்கு மட்டுமல்ல, நாம் பரிசுத்த ஆவியை மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் உலகத்தாரிலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு ஆவிக்குரிய கனிகளை காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஆவிக்குரிய கனிகளை காண்பிக்கின்ற பொழுதுதான் கர்த்தருடைய ராஜ்யத்திலே நாம் என்ன பங்கு பெறுவதற்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம தகுதிப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூட இந்த பூமியிலே ஜனங்கள் எல்லாரும் எல்லாரோடையும் நாம் என்ன செய்யறோம்? ஐக்கியத்தோடு கூட அன்பை பகிர்ந்து மற்றவர்களையும் நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் ஆயத்தமாயிருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களையும் நாம் வருகைக்கு ஆயத்தப்படுத்தக்கூடியவர்களாய் நம்ம அவசரமாக காரியங்களிலே இறங்க வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். அதனாலே உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களை பார்க்கின்ற பொழுது வேதத்திலே கர்த்தர் தீர்க்க தரிசனமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை நீங்கள் கேள்விப்படுவீர்கள், கலங்காதிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளை நம்ம கலங்க தேவையில்லை. அவருடைய பிள்ளையாயிருக்கிற நாம் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தில் நாம் பிரவேசிப்போம். அவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. அதனாலே வருகையிலே காணப்படுவது மட்டுமல்ல, அநேகரை ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தருடைய கட்டளை அதான் இருக்கிறது. கிரேட் கமிஷன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறேன்? உலகமென்று சென்று சுவிசேஷத்தை அறிவித்து அநேகரை சீஷர்களாக மாற்ற வேண்டும். அதுதான் தேவனுடைய இயக்கம், விருப்பம், நோக்கமாய் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவோம். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். அவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. வருகையிலே நீங்களும் நானும் காணப்படுவோம். வருகையிலே எடுத்து